4 விஷயம் இருந்தால் போட்டித் தேர்வில் ஜெயிச்சிடலாம். ஒன்று, போட்டித் தேர்வில் ஜெயிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து உறுதியாக இருக்கணும். எண்ணியர் எண்ணியாங்கு எய்துவர், எண்ணியர் திண்ணியராக பெறினார் வள்ளுவர். 2, முயற்சி உடையவராக இருக்க வேண்டும். அருமை உடைத்தென்று அசாவாமை வேண்டும், பெருமை முயற்சி தரும். நம்மளால முடியுமா நம்ம மலைக்கக்கூடாது. நம்ம முயற்சி செஞ்சோம்னா நிச்சயமா ஜெயிப்போம். ஸோ மூணாவது விஷயம், திட்டமிட்ட உழைப்பு இருக்கணும். கடின உழைப்பு கிடையாது, திட்டமிட்ட உழைப்பு. கலங்காது கண்ட வினைக்கண் துளங்காது தூக்கம் கடிந்து செயல்னாரு. காலம் தாழ்த்தாமல் சோர்வில்லாமல் நாம் எடுத்துக்கொண்ட காரியத்தை செஞ்சோம்னா நிச்சயமா நினைச்சதை நினைச்ச மாதிரி நம்ம என்ன செய்ய முடியும், அடைய முடியும். நான்காவது விஷயமா போட்டித் தேர்வில் ஜெயிக்கணும்னா கன்சிஸ்டன்சி வேணும். அதாவது தொடர்ந்து நீங்க படிக்கணும். செய்து கொண்டிருக்கக்கூடிய காரியத்தை மறந்துடக்கூடாது. உள்ளியது எய்தல் எளிதுமன் மற்றதன் உள்ளியது உள்ள பெரின்னாரு. எடுத்துக்கொண்ட காரியத்தை நாம வந்து தொடர்ந்து செஞ்சோம்னா நிச்சயமா ஜெயிப்போம். தகுதியுடையது நிலைத்திருக்கும். The survival of the fittest, Charles Darwin சொன்னது. நீங்கள் போட்டித் தேர்வில் தகுதியோடு நிலைத்திருந்தால் நீங்கள் ஒரு நாள் வெற்றி.